ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்க ரொம்ப சூப்பரா இருக்கோங்க. சாரிங்க, ரொம்ப ரொம்ப சாரின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப நெறைய பர்சனல் ரீசன்ஸ்னால என்னால கண்டிப்பா வந்து டெய்லி விளாக்ஸும் சரி, லாங் வீடியோவும் சரி என்னால போஸ்ட் பண்ண முடியல. பட் கண்டிப்பா இனிமே நீங்க வந்து ரெகுலரா எதிர்பார்க்கலாம் என்னோட சேனல்ல. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றிகள். இப்ப தான் நீங்க இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, கண்டிப்பா ஃபுல்லாவே பார்க்கலாம். எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நாங்க ஷேர் பண்ணியிருக்கோம். புடிச்சா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப thanks. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த வருஷம் ஸ்டார்ட்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் ரோட் ட்ரிப் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ட்ரிப் புக் பண்றதே வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு. எல்லாரோட வாழ்க்கையிலயும் வந்து அ கஷ்ட நஷ்டங்கள பார்த்து தான் வந்திருப்போம். பட் அத எப்படி கடந்து போகணும், அத எப்படி அத வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், அப்படி அந்த தைரியமா அத எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து வாழ்க்கை இல்லைங்களா? ஸோ எங்களுக்கெல்லாம் வந்து அந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் ஒரு ஆறு மாசமா எங்களால எதுவுமே பிளான் பண்ண முடியாம தான் இருந்துச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட்டு டைம் நாங்க வந்து சரி Glamping போலாம் அப்படின்ட்டு. என்னடா இது ஃபேன்சியா இருக்கே இந்த டெர்ம், கேம்பிங் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்னடா Glamping அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் என் ஹஸ்பண்ட் கிட்டக்க. ஏன்னா அவர் தான் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா, டெக்ஸஸ் வந்ததுலேருந்து Glamping போணும், Glamping போணும்னு சொல்லிட்டே இருந்தாரு. என்ன அப்படின்னா, கிளாம்பிங்னா ஒண்ணும் பெரிய விஷயம்லாம் இல்லங்க. கேம்பிங்கோட ஒரு லக்ஸூரியஸ் வெர்ஷன் தான் கே Glamping அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அ கிளாம் கேம்பிங்னா நீங்க எல்லாமே டென்ட்லேருந்து எல்லாமே எடுத்துட்டு போணும் இல்லைங்களா? இதுல வந்து அப்படி கிடையாது. இங்க வந்து எல்லாமே இருக்கும். அது ஜஸ்ட் நம்ம அப்படியே அ மினிமம் விஷயங்கள் இருக்கும். அது கொஞ்சம் சொஃபிஸ்டிகேட்டடா இருக்கும். அவ்வளோதான். எங்கள வரவேற்றதே வந்து இந்த மான் தான். ரொம்ப அழகா இருந்தது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. ரொம்ப ரம்மியமா இருந்தது. அதாவது டெக்ஸாஸ்ல வந்து இந்த மாரி ஒரு அ விஷயங்கள் பார்க்கறது வந்து பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் நெனைக்கிறேன். ஏன்னா வந்து ரெண்டு வருஷத்துல நான் பெருசா எக்ஸ்ப்ளோரும் பண்ணது கிடையாது. இது வந்து ஒரு பிரைவேட் லேண்ட் அப்படிங்கிறதுனால இங்க வந்து யாரு புக் பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த கேட் கோட்லேருந்து எல்லாமே குடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நீங்க உள்ளேயே வர முடியும். ஸோ அதனால வந்து எல்லா ப பப்ளிக்கும் வந்து வரமாட்டாங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அ இங்க வந்து கூடாரம் மாரி அவங்களே கட்டியிருப்பாங்க. ரெண்டு, மூணு வெர்ஷன் இருக்கு. ஒண்ணு வந்து ஒரு வீடு மாரியும் இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஆர்வி வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுதான் நாங்க புக் பண்ணியிருந்தோம். ஆ அப்புறம் ஒரு கூடார், அதான் அந்த சர்க்கஸ் டென்ட் மாரி, அந்த கேம்பிங் டென்ட் மாரியே இருக்கும். அதுல பெட்டு அதெல்லாமே இருக்கும். அதுல உள்ள வந்து ஏசி வேணும்னா ஏசி வச்சிருப்பாங்க அந்த மாரி. ஸோ இது வந்து அந்த ஆர்வி தான் வந்து நாங்க புக் பண்ணது. அதுக்கு பேர் வந்து ஸ்பார்டன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. இன்னொரு அதோட மினி வெர்ஷனும் இருந்தது. அதுல ரெண்டு பேர் தங்கலாம் அப்படின்ட்டு. அந்த ஆர்விலே இன்னொரு ஒரு சின்ன வெர்ஷன் இருந்தது. ஸோ நாங்க வந்து இதுதான் எடுத்தோம். இதுல எல்லாமே இருக்கு. ஏசியும் இருக்கு, ஹீட்டரும் இருக்கு. எல்லாமே அ இருக்கு. சின்ன பாத்ரூமும் இருக்கு. நாங்க மெயினா ரீசன் வந்து இத புக் பண்ணதுக்கு காரணமே வந்துங்கன்னா, பிரைவேட் அ பாத்ரூம் அண்ட் கிச்சன் இருக்கும். ப பப் அ அதாவது காமனா ஒரு கிச்சனும் இருக்கு. ரெண்டு க- கூடாரத்துக்கு ஒரு அ பாத்ரூம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் கிட்ஸ் வச்சுட்டு அதெல்லாம் என்னால அ எங்களால அதெல்லாம் பிளான் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் டைம் போறோங்கிறதுனால சரி ஓகே நம்ம இதையே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்க எடுத்தோம். ஓகே தான், நல்லா தான் இருந்துச்சு. ஒரு மினி வெர்ஷன் ஆஃப் வீடு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே இருந்துச்சுங்க. ஒரு ரெண்டு பெட் சோஃபா பெட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பங்க் பெட் மாதிரி கீழே ஒரு பெட்டு, மேலே ஒரு பெட்டு, அதுக்கப்புறம் ஒரு குயின் சைஸ் பெட். அதில் வந்து ஸோ இது வந்து ஆக்சுவலி ஆறு பேர் தங்கலாம் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் இதே எடுத்துட்டோம். பெரிய வித் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இல்லைங்கிறதுனால நாங்கள் இதையே புக் பண்ணிட்டோம். அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா சும்மா நம்ம இந்த ட்ரெயின்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி அ இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த இடமே பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவோட எண்ட்ல சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் வீடியோவை பாருங்க. இதோட பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குட்டியா இருந்ததுங்க. அதாவது அண்ட் இன்னொன்று வந்து கீழே வந்து அந்த மேட் போட்டிருக்காங்க இல்லையா டாய்லெட் கிட்டக்க, அது வந்து ஆக்சுவலி அமுங்கி இருந்தது. ஸோ நீங்க கால் வச்சீங்கன்னா உள்ள அப்படியே ஒரு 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 அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் பயமா தான் இருந்தது. அதை நான் கண்டிப்பா ரிவ்யூல சொல்லணும் அப்படின்னு தான் வச்சிருக்கேன் நான். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கன்வென்ஷனல் அவர் குட்டியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மைக்ரோவேவும் இருந்துச்சு, ஒரு மினி ஃப்ரிட்ஜும் இருந்துச்சு. ஸோ இது ஓகே தான். மினி ஃப்ரீசரும் இருந்தது அதில். சரி, இந்த காமன் கிச்சன் வந்து பயங்கரமா காமிச்சிருந்தாங்க பிக்சர்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஏதோ பாழடைஞ்ச பூத் பங்களா மாதிரி இருந்துச்சுங்க. நான் கேட்கிறேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட, கண்டிப்பா இதை தான் நீ பார்த்து புக் பண்றியா? இது வந்து இது வந்து ஈவெண்ட்டுக்கு வேற விடுவாங்க அப்படின்னு வேற அதுல போட்டிருந்துச்சு. இதுல என்னடா ஈவெண்ட் பண்ணுவாங்க, மேல வந்து ஏறினாலே அது உடஞ்சிர மாதிரி இருக்கு. இந்த மைக்கேல் மதன காமராஜன் படத்துல வர்ற கிளைமேக்ஸ்ல வர்ற வீடு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆக்சுவலா இங்க பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் இங்க பார்பெக்யூ பண்றதுக்கு எல்லாமே வச்சிருக்காங்க. பட் என் ஹஸ்பண்ட் வந்து இங்க வந்து எப்போ ஸ்கார்பியன் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாரோ, நான் அதுலேருந்து இந்த ஏரியா கொஞ்சம் திகிலா தான் இருந்துச்சு. பார்பெக்யூ பண்றது வந்து கேஸும் வச்சிருந்தாங்க, அ கோலும் வச்சிருந்தாங்க. கோல் அடுப்பும் வச்சிருந்தாங்க. அது கோல் அடுப்பு ரெண்டு இருந்துச்சு, கேஸ் அடுப்பு ஒன்று தான் இருந்துச்சு. ஸ்கார்பியனோட இமேஜ் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? பயந்துட்டேன் நான் நிஜமாலே இதை பார்த்துட்டே. ரைஸ் வைக்கணும் பசங்களுக்கு, இன்ஸ்டன்ட் பாட் அப்படியே மூடி எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டாரு. சரி எடுத்துக்கோங்கன்னேன். பார்த்தா உள்ள வைக்கிற பாத்திரமே இல்ல. செம்ம கோவம் வந்துருச்சு எனக்கு. இவங்க தெரிஞ்சு செய்யறாங்களா? மூடி எடுத்துக்கோன்னு சொன்னாங்கன்னா அது அப்படியேவா மூடி எடுத்துப்பாங்க, உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தேன் நானு. அதுக்கப்புறம் வந்து ஆ, சரி ஓகே சாதம் வடிக்கணும். அங்க ஒரு சாஸ்பேன் நல்ல வேளையா இருந்துச்சு. அதுல டக்குன்னு சாதத்தை வச்சு ஜஸ்ட்டு நான் எப்போதுமே வந்து பேக்கப்புக்கு வச்சிருப்பேன். அ சாதம் வச்சுட்டேன்னா ஒரு தயிர் சாதமாவது டக்குன்னு பசிக்கும் போது ஊ- ஊட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு. அங்க வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு டாங்கீஸ் இருக்கும், நீங்க வந்து அதுக்கு கேரட்ஸ்லாம் ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்க முன்னையே வந்து கேரட்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். அதான் கொடுத்துட்டு இருக்கோம் போன அன்னைக்கே. ரொம்ப க்யூட்டா இருந்தாங்க ரெண்டு பேருமே. சமத்தா சாப்பிட்டாங்க. அவங்க நீங்க கேட்டு கிட்ட போனீங்கனாலே அப்படியே வந்துருவாங்க ஆக்சுவலா. ஆனா வந்து இதை சுத்தி வந்து கம்பி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஃபைடா இருக்கு. ஸோ லைட்டா ஷாக் அடிக்கும். அதனால நீங்க கேட்டை கேட் வழியா தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து சும்மா ஒரு வாக் மாதிரி போயிட்டு, அ சிக்கன் மேரினேஷன்ல வந்து சாப்பிட்டு அப்படியே படுத்துடலாம் அப்படின்னு தான் யோசிச்சோம். ஆக்சுவலா இந்த ட்ரிப்பே வந்து என்னோட டாட்டரோட பர்த்டேக்கோசரம் தான் இத பிளானே பண்ணேன் நானு. ஃபைனலா அத செலிப்ரேட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து நைட்டு தூங்கிட்டோங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங். ஆனா நைட்டு ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, எனக்கு பயங்கர வாமிட்டிங்கா இருந்தது. நான் அப்படியே படுத்துட்டேன். எல்லாருமே சீக்கிரம் தூங்கிட்டோங்கிறதுனால, நைட்டு வந்து எங்க கேபின்குள்ள ஒரு சம்பவம் நடந்துச்சு மறுநாளு. அதுதான் வந்து எங்களுக்கு வந்து மறுநாள் தான் தெரிஞ்சுது அது என்னன்ட்டு. ஸோ இப்படிதான் இருந்தது அந்த மார்னிங். நாங்களே பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணிட்டோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப கே ரொம்ப கேஷுவலா இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டே இருந்தாரு. "உனக்கு முடியலன்னா நம்ம கிளம்பிடலாம். ஜஸ்ட் ஒன் ஹவர் டிரைவ் தான், நம்ம கிளம்பிடலாம், கிளம்பிடலான்ட்டு." சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். பட் நல்ல வேளையா வந்து tummy was okay. I think அந்த சிக்கன் தான் ஏதோ ஒத்துக்கலன்னு நெனைக்கிறேன். இந்த வாட்டி இன்னைக்கு பன்னீர் மேரினேஷன் இருக்கே அப்படின்னு சொன்னாரு. பரவால்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன எப்படி இருந்தாலும் ஒன் ஹவர் டிரைவுங்கிறதுனால பரவால்லன்னு யோசிச்சோம். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் நாங்களே பண்ணி இந்த மாரி எங்க வி- எங்களோட டென்ட்க்கு பக்கத்துல இந்த மாரி ஒரு டேபிள் இருக்கும். அங்க உட்காந்து நாங்க சாப்பிட்டுட்டு ஒரு வாக் போலாம். போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு நம்ம மத்தியானம் லஞ்சுக்கு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். வாக் போம்போது தாங்க நோட்டீஸ் பண்ணேன். இந்த வேப்ப மரம் மாரியே அப்படியே இருந்துச்சுங்க வேப்பம் பூ. அதே மாரியே இருந்துச்சு. ஆனா வேப்ப மரம் இல்ல. பத்து பொருத்தமும் அதே மாரி இருக்கு. இல்ல இது வேப்ப மரம் தான் சொல்றேன். என் ஹஸ்பண்ட் வந்து கிடையவே கிடையாது. இது வேப்ப மரம் இல்லங்கிறாரு. ஆனா கொட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா, பச்சை கலர்ல இருக்கும்ல. இதுல வந்து கொஞ்சம் கருப்பு கலர்ல கருவேப்பில மரம் மாரியே இருந்துச்சு. இங்க பாருங்க பிக்சர் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஆனா இது என்ன மரம்னு எனக்கு சத்தியமா தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. என் ஹஸ்பண்ட் வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு நான் வந்து பிரியாணி பிரிஞ்சி மாரி பண்றேன் அப்படின்னாரு. பட் நான் வந்து சேஃபர் சைடா இருக்கட்டுமேன்ட்டு கிச்சடியும் பண்ணேன் எதுக்கும். ஏன்னா வந்து பசங்க சப்போஸ் பிரியாணி காரம் கீரம்னு சொன்னாங்கன்னா டக்குன்னு இத சாப்பிட்டுடலான்னு. ஆக்சுவலி பிரியாணியும் சூப்பரா இருந்தது. கிச்சடியும் நல்லா இருந்தது. அத வச்சு மத்தியானம் லஞ்சுக்கு ஓட்டிட்டு, ஈவினிங் டின்னருக்கு வந்து அந்த பன்னீர வந்து ஸ்கியூவர்ஸ்ல போட்டுட்டேன்னா, அது இதுதான் டைம் எடுக்கிற வேல. அத போட்டுட்டோம் அப்படின்னாக்கா டக்குன்னு வேல முடிஞ்சிரும் அப்படின்ட்டு. மத்தியானம் தூங்கிட்டோம் ஆக்சுவலி எல்லாருமே. ஏன்னா வந்து ஈவினிங் எப்படி இருக்கும்னு தெரியாது. கொஞ்சம் லேட் நைட் கண்ணு முழிக்க வேண்டியிருந்ததுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக மத்தியானமே சாப்பிட்டுட்டு படுக்க வச்சுட்டேன். எல்லாரையும் தூங்க வச்சுட்டு அந்த கேப்ல தான் நான் இத உட்காந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது முடிச்சுட்டு பக்கத்துல வந்து ஹெச்இபி இருந்துச்சுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிரைவ்ல. சரியான வெயிலு. அதுல வந்து தண்ணி தீந்து போச்சு. சரி நம்ம போய் தண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல பஸ் ஸ்டாப்ல இருக்கிற ஹெச்இபிக்கு போனா, இப்படி ஒரு கடைங்க அதுக்குள்ள ஹெச்இபிக்குள்ளேயே மியாஸ் மிரர் அப்படின்னு சொல்லி சூப்பரா இருந்ததுங்க எல்லா ஐட்டமுமே. பிரைஸும் பார்த்தீங்கன்னா, எல்லா ரேஞ்சஸ்லயும் இருந்துச்சு. ஃபைவ் டாலர்ஸ்லயும் இருந்துச்சு, செவன் டாலர்ஸ்லயும் இருந்துச்சு, டென் டாலர்ஸ்லயும் இருந்துச்சு, ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் டாலர்ஸ்லயும் இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து என்னன்னா, இது வந்து ஹேண்ட்மேடா இல்ல இவங்க தனியா வந்து ஒரு பிராண்டா என்னன்னே தெரியல. பட் நான் வந்து சன்கிளாஸஸ் அ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சன்கிளாஸஸ் சைடு போயிட்டேன். எது எடுத்தாலும் நான் இன்னைக்கு வந்து ஏழு டாலர் அப்படின்னாங்க. சரி ஓகே, இது ரொம்ப நல்ல டீலா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு வாங்கிக்கிட்டேன். சும்மா இந்த மாரி வெளியில போம்போது அ கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆனாலும் பரவால்ல. அந்த மாரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாரி சன்கிளாஸஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்லிட்டே இருக்கேன் என் ஹஸ்பண்ட் கிட்டக்க, "என்னப்பா இது இந்த மாரி ஒரு கடைய நான் பார்த்ததே இல்ல. எந்த ஹெச்இபிலயும் இல்ல. ஓகே நம்ம இனிமே இந்த ஹெச்இபிக்கு தான் வரணும்" அப்படின்ட்டு வேற சொல்லிட்டு இருந்தேன் நானு. "நீ வேணா வாயேன், சும்மா டிரைவா இங்க வந்து வாங்கிக்கோயேன், ஹெச்இபில வந்து ஷாப்பிங்லாம் பண்ணேன்" அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா நான் வரமாட்டேன் எனக்கு தெரியும் அவருக்கு. இந்த ஷூலாம் பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் பிரைசியா தான் இருந்தது. அந்த துணிகள்லாம் நான் பார்க்கவே இல்ல. ஆனா அதுவும் வச்சிருந்தாங்க. ஓவராலா பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்டக்க வந்து வொர்த்துன்னு சொன்னோம்னா, அந்த சன்கிளாஸஸ் அப்புறம் ரெண்டு, மூணு இயரிங் வாங்குனேன். இந்த மாரி இயரிங்லாம் வந்து அ யார் போடுவாங்க? எதுக்கு போடுவாங்க? எந்த ஈவென்ட்டுக்கு போடுவாங்கன்லாம் தெரியல. ஆனா டென் டாலர்ஸ் தான். I think இந்த மாரி இந்த அ பரேட் டே, சென்ட் பேட்ரிக்ஸ் டே அந்த மாரி விஷயங்களுக்கெல்லாம் அப்பப்போ அந்த இதுக்கு வரும்னு நெனைக்கிறேன். அக்கேஷன் வைஸ் வரும்னு நெனைக்கிறேன். இதெல்லாம் டென் டாலர்ஸ் தான். எல்லாமே நல்லா இருந்தது. நான் எதுவும் வாங்கல. எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு நாங்க வந்து வெளியில வந்துட்டோம். தண்ணி தான் வாங்குனோம். அத வாங்கிட்டு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா, பாஸ்ட்ராப் கோர்ட் ஹவுஸ். இதுக்கு ஏன் வந்தோம் அப்டின்னா, எல்லாருக்கும் காட்டுறதுக்கு தான் நான் வந்தேன் இந்த லொகேஷனுக்கு. ஏன்னா வந்து த வெர்டிக்ட் அப்படிங்கிற மூவி வந்து இப்போ ரிலீஸ் ஆகுது. அது வந்து ஃபுல்லாவே Austinல தான் எடுத்தாங்க. அந்த மூவில வர சில சீன்ஸ்லாம் வந்து இங்க எடுத்தோம் நாங்க. அதனால இந்த லொகேஷனுக்கு கூட்டிட்டு வந்து காமிச்சேன் நான் என் பசங்களுக்கு. இங்க தான் நான் வந்தேன் அப்படின்ட்டு. கண்டிப்பா நீங்களும் தியேட்டர்ல போய் பாருங்க. நெறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட அ இருக்கும் மூவி. வரு மேம், அதுக்கப்புறம் வந்து சுஹாசினி மேம், ஸ்ருதி ஹரிஹரன், வித்யுலேகா பிரகாஷ்லாம் நடிச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கும். கண்டிப்பா பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ வந்து எனக்கு கீழ கமெண்ட்ல சொல்லுங்க, கமெண்ட் செக்ஷன்ல. இந்த மாரி ஸ்டிக் பூச்சிலாம் வந்து இந்த கார்ட்டூன்ல வரும் பார்த்தீங்களா? அந்த மாரி இருந்துச்சுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பெருசா இருந்தது நேர்ல பார்க்கறதுக்கு. இதுதான் அந்த அவுட்டோர் கிச்சன், அதாவது காமன் கிச்சன். இப்ப நம்ம அந்த டென்ட்ல இருந்தோம்னா, கண்டிப்பா நம்ம இத தான் இது மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்க முடியும். இது வந்து பார்க்கவே கொஞ்சம் ட ரொம்ப திகில் தான் இருந்துச்சு. அதனால நல்ல வேளை இத நான் யூஸ் பண்ணல அப்படின்னு நெனச்சுக்கிட்டேன். நல்ல வேளை அப்படின்ட்டு. ஆனா அத விட ஒரு திகிலான சம்பவம் நடந்துச்சு எங்களோட கேபின்ல. அது என்னங்கிறத இந்த வீடியோவோட எண்ட்ல சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. பன்னீர் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு, கொஞ்ச நேரம் சில் பண்ணிட்டு கேம்ப் ஃபயருக்கு நாங்க ரெடி ஆயிட்டோம். கேம்ப் ஃபயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில ஸ்மோர்ஸ் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணிட்டு, ஈவினிங் வந்து ரொம்ப நேரம் லேட் நைட் பசங்களையும் தூங்க வச்சுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் அந்த எங்களோட சோஃபா பெட் இருக்குல்ல அந்த ரூம்ல, அத உட்காந்து பேசிட்டு இருக்கோங்க. அப்படியே பார்க்குறாரு என் ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஒண்ணு நகருது உள்ளுக்குள்ளவே. என்னன்னு பார்த்தா என் பொண்ணு தூங்குற இடத்துலேருந்து ஒரு சின்ன எலி வந்து ஓடுது உள்ளுக்குள்ள. எங்களுக்கா பயம்னா பயம். எங்களால தூங்கவே முடியல. சரியா கூட தூங்கல. பட் என்னவோ அரைகுறையா தூங்கி தான் எழுந்து வந்தோம். இதுதான் வந்து கிளாம்பிங்கோட எக்ஸ்பீரியன்ஸ். நான் முதல்ல சொன்னது அதுதான் இது.
இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ தவிர மத்த எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. சரிங்க, உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். கார்ல சும்மாவும் உட்காராம கண்ணாடிய தொடச்சுக்கிட்டு தான் வந்தேன். வீட்டுக்கு வந்து இன்ஸ்டன்ட் பாட்ட பார்த்துட்டு அழுதது தான் மிச்சம். சரிங்க, இன்னொரு ஒரு விளாக்ல சந்திக்கலாம். Thank you so much. Bye bye. எல்லாரும் பத்திரமா இருந்துக்கோங்க. பா பாய்.